Brazil நாட்டில் இருக்கக்கூடிய ஜோயல்மா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கட்டிடம். இந்த கட்டிடம் பற்றி அங்கே இருக்கக்கூடிய மக்களும் சரி, அங்கே செல்லக்கூடிய மக்கள்கிட்டையும் சரி பலவிதமான கருத்துக்கள் வெளிவருது. அப்படி அந்த ஒரு கட்டிடத்துக்குள்ள என்னதான் இருக்கு? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்து காலப்பகுதியில் ரொம்பவே பிரபலமாக இருக்கக்கூடிய ஜோயல்மா கட்டிடம் பிரேசிலினுடைய ஒரு முக்கிய இடம் அப்படின்னே சொல்லலாம். இருபத்தைந்து அடுக்குகள் கொண்டிருக்கக்கூடிய இந்த கட்டிடத்துக்கு பல பேர் வருகை தருவதும் உண்டு. இப்படி இருக்கிற பட்சத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தைந்துகள்லேயே இந்த கட்டிடம் மின் கசிவு காரணமாக தீப்பிடிக்குது. இப்படி பிடிக்கக்கூடிய தீ கிட்டத்தட்ட இருபது நிமிடங்கள் வரைக்கும் அதிகரிக்குது. அந்த சமயத்துல அந்த தீக்குள்ள மாட்டி நானூற்றி எண்பத்தி ஆறு பேர் இறந்து போறாங்க. அத்தோட அந்த கட்டிடத்துல இருக்கக்கூடிய லிப்டுக்குள்ள மாட்டி பதிமூன்று பேரும் இறந்து போறாங்க. இவ்வளவு இறப்புகளை பார்த்த இந்த ஒரு கட்டிடம் காலப்போக்குல புனரமைக்கப்பட்டு பிரகாடா பாண்டீரா அப்படின்னு சொல்லி பெயர் மாற்றமும் செய்யப்படுது. புனரமைக்கப்பட்டு பெயர் மாற்றம் செய்யப்பட்டதுக்கு அப்புறம் இன்னைக்கும் இந்த கட்டிடத்துக்குள்ள பல அமானுஷ்யமான விஷயங்கள் நடக்கிறதா அங்க போகக்கூடிய மக்கள் சொல்றாங்க. ஒரு சமயம் இந்த கட்டிடத்தினுடைய ஒரு அறைக்குள்ள ஒரு நபர் தங்கி இருக்கிற போது அந்த அறைக்குள்ள யாரோ அவரை பின்னாடி இருந்து தட்டுற மாதிரியும் தெரிஞ்சிருக்கு. யார் அது அப்படின்னு திரும்பி பார்க்கிற போது அங்க ஏதோ ஒரு மாயமான உருவம் திடீரென மறைஞ்சுதா சொன்னாரு. அது மட்டும் இல்லாம அந்த லிப்ட்ல பயணிக்கக்கூடிய மக்களும் சில குரல் ஒலிகளை அந்த லிப்டுக்குள்ள கேட்கறதாகவும் சொல்றாங்க.